Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்க்க போகிற காணொலி, சந்தேகம் கொஞ்சமாக இருந்தது. எதுலங்க? கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு பின்னாடி இவங்க தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் தமிழ்நாடு முழுக்க எல்லாருக்குமே கொஞ்சமாக தான் இருந்தது. கொஞ்சமாக இருக்கக்கூடாதுங்க, முழுக்க முழுக்க நாங்கள் தான் இருக்கோம்னு சொல்லி எழுபத்தி அஞ்சு சதவீதம் நேற்றுக்கு கன்ஃபார்ம் ஆச்சு. என்னப்பா நாங்கள் தான் அந்த சம்பவத்துக்கு பின்னாடி இருக்கோம்னு சொல்லி வெறும் எழுபத்தஞ்சு சதவீதம் தானா? நூறு சதவீதம் இல்லையா? ஆக்கிரம் பாருங்க, நூறு சதவீதம், நூற்றுக்கு நூறு, நூற்றி ஐம்பது சதவீதம் நாங்கள் தான் இருக்கோன்ட்டு ஒட்டுமொத்தமாகவே பாருங்க கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. அப்படி கன்ஃபார்ம் பண்ணது யார் தெரியுங்களா? கள்ளக்குறிச்சிக்கு பின்னாடி இருக்கிற கிளியர் பிக்சர் ஃபேஸ் நாங்கள் தான் சொல்லி.
Modi, Modi,
என்னப்பா மறுபடியும் ஆரம்பிச்சிட்டிங்க போலுங்க. இதுக்கே எப்படின்னா இந்த காணொலிக்குள்ள வரப்போகிற அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம ஜிஏ தான் கொண்டு வந்திருக்காரு. அப்படி கொண்டு வந்த அடுத்தடுத்த விஷயங்களை பார்க்கும்போது ஐயா என்னப்பா இது அப்படின்ற ஒரு வகையான அதிர்ச்சி வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. கடந்த பத்து ஆண்டு காலமாக பாருங்க மத்தியில் ஆட்சியில் இருந்தது எல்லாருக்குமே தெரியும் யாருன்னு சொல்லி.
Parti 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 particularly B J P.
சேச்சா, இது என்ன புதுசாக கெட்ட பழக்கம்? இந்த அஞ்சு வருஷம் அஞ்சு அஞ்சு நடத்த போகிற இந்த அஞ்சு வருஷம் ஆட்சியை குறித்து சொல்லுங்க. கடந்த பத்து ஆண்டு காலமாக ஆட்சியில் இருந்தது யாரோட தலைமை இல்லைங்க?
Modi, Modi,
அப்படி போடுங்க. எங்கும் மைதிலி, எதிலும் மைதிலி, எல்லாம் மைதிலி, என்னுயிர் மைதிலி, அம்மம்மம்மம்மா மைதிலி, அன்பானேன் மைதிலி, மைதிலி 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 மைதிலி, எங்கு திரும்பினும் எல்லா இடத்துலையும் பாருங்க அந்த மைதிலின்ற பேர் தான் ட்ராவல் ஆகினுக்கும் அந்த படம் முழுக்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் கடந்த பத்து ஆண்டு காலமாக நாடு முழுக்க ட்ராவல் ஆயிருந்த ஒரே ஒரு பேர், என்டிஏ கூட்டணின்ற பேர் கூட கிடையாது.
Mo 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 Modi.
எல்லாத்துலேயுமே எங்கே பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் ஒரே ஒரு பேர் தான், மோடி கா பரிவார், மோடி அரசு, மோடி கேரண்டி, மோடி சர்க்கார், மோடி நலத்திட்டம், மோடி நக்கல் பணி, ஓ சாரி மோடி மக்கள் பணி, மோடி ஸ்கீம், அந்த ஸ்கீம் இந்த ஸ்கீம், எந்த ஸ்கீமை கொண்டு வந்தாலும் கொண்டு வராங்களோ இல்லையோ பாருங்க, அந்த ஸ்கீமுக்கு முன்னாடி நம்ம ஜி பேர் தான் கடந்த பத்து ஆண்டுகளாக சூட்டி வச்சு சுற்றிருந்தாங்க. ஆனால் பாருங்க, கடந்த பத்து ஆண்டு காலமாக ஒரே ஒரு குறிப்பிட்ட பெயரை மட்டுமே சொல்லிக்கொண்டு பத்து ஆண்டு கால ஆட்சி சாம்ராஜ்யம் நடத்தி கொண்டிருந்ததை போல அடுத்த அஞ்சு வருஷத்துக்கெல்லாம் அப்படிலாம் நடத்த முடியாது, அஞ்சு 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 அஞ்சே தான் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நடத்தணும்னு சொன்னோம். சொன்னதை நிரூபிச்சிட்டாங்க. கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக, அதாவது பாருங்க, இப்போ இந்த தேர்தலில் மைனாரிட்டி என்டிஏ ஆட்சி அமைவதற்கு முன்பாக தனி பெரும்பான்மையாக என்டிஏ கவர்மெண்ட் இருந்தது இல்லைங்களா? அப்படி இருந்த அந்த சமயத்தில் அடுத்து வர தேர்தலில் எதிர்கட்சியெல்லாம் பாருங்க இங்கே உட்காரத்துக்கு இடமே இல்லாமல் போயிடும். அவங்களுக்கு இங்கே இவ்வளோ சீட்டெல்லாம் போட வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ இருக்கிற கொஞ்சம் சீட்டு கூட, எதிர்கட்சியில் இருக்கிற கொஞ்சம் சீட்டு கூட அடுத்து வர தேர்தலில் அவங்க எல்லாமே போயிடுவாங்க. இப்போ இங்கே நாடாளுமன்றத்துக்குள்ள உட்கார்ந்து இருக்கிற எதிர்கட்சிகள் எல்லாருக்குமே பாருங்க, பார்வையாளர்கள் மாடத்திற்கு விசிட்டர்ஸ் கேலரியில் தான் பாருங்க சீட்டு போட வேண்டியதாக இருக்கும். அங்கே தான் அவங்க உட்கார்ந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும்னு சொன்னாரு. அதுவும் பாருங்க, நம்ம ஜியோட கட்சி மட்டுமே தனியாகவே தீன்சோ சத்தார் முன்னூற்றி எழுபது சீட்டு. அப்போ நாங்களே தனியாக முந்நூற்றி எழுபது சீட்டு வருவோம்னு சொன்னால் என்டிஏவோட சேர்த்தா சார்சோ பார் நானூறுக்கு மேலே வாங்குவோம்னு சொன்னார். சார்சோ பார் சார்சோ பார்னு ஆரம்பித்து கடைசியில் பாருங்க தமிழ்நாட்டில் சாக்கோ பார்னு அதை மாற்றினாங்க. சார்சோ பார் கனவு நிறைவேறல. தமிழ்நாட்டில் சூட்டப்பட்ட பெயரான கரைஞ்சி போகக்கூடிய வகையிலான சாக்கோ பார் தான் அவங்க கைக்கு கிடச்சிது.
Minority N D A government நாடாளுமன்றத்தில் ஆட்சி அமைப்பதற்கு தேவைப்படுகின்ற இருநூத்தி எழுபத்தி ரெண்டு சீட்டு பாருங்க. எந்த கட்சியுமே இந்த தேர்தலில் தனி பெரும்பான்மையாக மெஜாரிட்டி கிடைக்கல. கூட்டணி கட்சி தயவோடு தான் பாருங்க இருநூத்தி எழுபத்தி ரெண்டு சீட்டு மெஜாரிட்டி காட்டி என்டிஏ கூட்டணி ஒட்டுமொத்தமாக வாங்கின சீட்டு இரநூத்தி தொண்ணூற்றி மூணு. நம்ம மோடி அவர்கள் கட்சி மட்டும் தீன்சோ சத்தார் வாங்குவோம்னு சொன்னார். ஆனால் பாருங்க இரநூத்தி நாற்பது சீட் தான் கிடச்சிது. முப்பத்தி ரெண்டு சீட்டு கூட்டணி கட்சி கூட்டு வந்து வாங்கி மெஜாரிட்டி காட்டி ஆட்சி அமைச்சு உட்கார்ந்துக்கிறாங்க மைனாரிட்டி என்டிஏ கவர்மெண்ட்டு. கடந்த பத்து ஆண்டு காலமாக பாருங்க மோடி அவர்கள் கட்சி இரண்டு முறை தேர்தலில் தனி பெரும்பான்மையாக ஜெயிச்சு ஆட்சி அமைத்த அந்த சமயத்தில் பாருங்க, ஜனநாயகம் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் கேட்டா என்னப்பா அது புதுசாக இந்த வார்த்தை, என்ன வார்த்தை மறுபடியும் சொல்லுங்க, ஜனநாயகம் ஜனநாயகம் யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா சார்? ஜனநாயகம் சார், ஜனநாயக ஜனநாயகம். ஓ மெஜாரிட்டி நாயகமா, ஓகே ஓகே இருக்குது எங்ககிட்ட இருக்குது சார். மெஜாரிட்டி நாயகம் இல்லை சார், ஜனநாயகம். ஓஹோ ஓட்டு நாயகமா, போட்டாங்க போட்டாங்க மக்கள் எங்களை போட்டாங்க சார், ஜனநாயகம் சார். ஐயோ ஏன்பா கத்துறீங்க, இதை முதலே சொல்லிக்கலாம் இல்லைங்களா? கூட்டணி நாயகமா இருக்குது எங்ககிட்ட. யாருங்க அது? இந்த மைக்கு ஸ்பீக்கர் இன்சார்ஜ்லாம் கொஞ்சம் சவுண்டு ஏற்றுங்க. ஜனநாயகன் சார். ஐயோ ஏங்க ஓப்பனாக கத்துறீங்க? அம்பானி நாயகம் அதானி நாயகன் சொல்லி அதெல்லாம் அப்படி கத்தக்கூடாது, அமைதியாக இருங்க. எங்களுக்கு தெரியும் அதானி நாயகம் அம்பானி நாயகம். அப்போ உங்களுக்கு இந்த வார்த்தைக்கு கட்சி மட்டும் அர்த்தமே தெரியாது. ஏங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் எங்கள் காதில் விழுதுங்க, அர்த்தத்தோடு தான் நாங்கள் பேசுகிறோம். எல்லா நாயகத்துக்கும் எங்களை அர்த்தம் தெரியும்ன்ட்டு எந்த நாயகத்தை குறித்து கேட்டாலும் ஓகேன்னு சொல்லுவாங்க. ஆனால் பாருங்க அந்த ஜனநாயகன்ற வார்த்தையை கேட்டால் மட்டும் அவங்க காதில் விழாது, மாற்றி தான் விடும்.
டே டப்பா தலையா, இது நிஜமாலும் காதா இல்ல வரைஞ்சு எடுத்துட்டு வந்தியாடா?
இப்படி ஜனநாயகம்ன்ற வார்த்தையை குறித்து எது கேட்டாலும் எங்களுக்கு அர்த்தம் தெரியாமல் இருந்த அவங்க பாருங்க இன்றைக்கு ஜனநாயகன்ற வார்த்தையை பற்றி பேசுகிறாங்க. ஆட்சிக்கு தேவை மெஜாரிட்டி, நாட்டுக்கு தேவை ஒரு நல்ல எதிர்கட்சி. என்னப்பா டைமிங்கில் ரைமிங் பேசுகிற மாதிரி இதே போல் அடுக்குமொழியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டிங்க. நாங்கள் பேசலைங்க, நம்ம ஜி பேசுனது நேற்றைய தினம் பாருங்க, நம்ம ஜி சொன்னது ஆட்சிக்கு தேவை மெஜாரிட்டி, நாட்டிற்கு தேவை ஒரு நல்ல எதிர்கட்சி. கைத்தட்டுங்க. இது வரைக்கும் யாருமே நம்ம நாட்டில் கண்டுபிடிக்காத சொல்லப்படாத ஒரு புது விஷயத்தை சொல்லியிருக்காருங்க. தட்டுங்க கையை. இப்போ ஆட்சிக்கு தேவை மெஜாரிட்டி அப்படின்னு சொல்லும்போது எங்ககிட்ட அந்த மெஜாரிட்டி இருக்குன்னு சொல்றாரா, இல்லை பாருங்க இந்தியா கூட்டணி கிட்ட அந்த மெஜாரிட்டி இல்லைன்னு சொல்ல வராரா? இப்போ நாட்டிற்கு தேவை ஒரு நல்ல எதிர்கட்சி அப்படின்ற ஒரு ஞானம் ஞானோதயம்லாம் எப்போ பிறகுதுங்க? இல்லை எப்போ பிறந்திருக்கணுங்க? கடந்த பத்து ஆண்டு காலமாக ஆட்சியில் இருந்த சமயத்தில் பாருங்க எதிர்கட்சி அப்படின்ற ஒரு வார்த்தையாவது மதிச்சிருப்பாரா? இல்லை. ஏன் இல்லை? தனி பெரும்பான்மையோடு இருந்தோம். நம்மளை யாரும் நம்ம கூட கூட்டணியில் இருக்கிற கட்சிகளே பாருங்க நம்ம காலை வாரி விட்டாலும் அவங்களால ஆட்சியெல்லாம் கவுக்க முடியாது. ஏன்னா எங்ககிட்ட தனி பெரும்பான்மை சீட்டு இருக்கு இல்லைங்களா? இருநூத்தி எழுபத்தி ரெண்டு சீட்டு தேவை நாடாளுமன்றத்தில் ஆட்சி அமைப்பதற்கு. அதற்கு மேலேயே ரெண்டு முறையும் சீட்டு எங்ககிட்ட தனி பெரும்பான்மையாக இருந்தது. ஸோ கூட்டணி கட்சிகள் நம்ம கூட இருந்தாலும் அவங்ககிட்ட எவ்வளோ எம்பி சீட்டுகள் இருந்தாலும் எல்லாருமே சேர்ந்து ஒட்டுமொத்தமாக காலை வாரினாலும் நம்ம ஆட்சியை வார முடியாது. மெஜாரிட்டி எங்ககிட்ட இருக்குன்றதுக்காக எதிர்கட்சின்ற ஒரு வார்த்தை கேட்டாலே நாடாளுமன்றத்தை எதிர்கட்சிகள் முடக்கலை, இவங்களே தான் முடக்கினாங்க. ஒன்று கேள்வி கேட்குற எதிர்கட்சியை வாங்கிடணும் விலை கொடுத்து. அதுக்கு அவங்க கட்டுப்படலன்னு சொன்னால் ஓஹோ நேர்மையாக இருக்கீங்களா, இருக்கக்கூடாதே, இருங்க, தப்பு கிடையாது, ஆனால் வெளியே இருக்காதீங்க, உள்ளே போய் இருங்கன்னு சொல்லி கேள்வி யாராவது கேட்டாங்கன்னா உள்ளே தள்ள வேண்டியது இல்லாத போலாத வழக்கெல்லாம் போட்டு.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
மன்னிப்பு தமிழில் எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை. ரமணா திரைப்படத்தில் விஜயகாந்த் அவர்கள் பேசுகிற வசனத்தை போல கடந்த பத்து ஆண்டு காலமாக எதிர்கட்சி எந்த மொழியில் சொன்னாலும் பாருங்க எங்களுக்கு பிடிக்காத ஒரே வார்த்தைன்ற ஒரு ரேஞ்சில் கடந்த பத்து ஆண்டு காலமாக இருந்தவங்க இன்றைக்கு பாருங்க நாட்டிற்கு தேவை ஒரு நல்ல எதிர்கட்சி என்று சொல்கிற அளவுக்கு வந்திருக்காங்கன்னா எப்படிங்க? மைனாரிட்டி என்டிஏ கவர்மெண்ட் அமைஞ்சதுக்கு அப்புறம் எல்லாம் சொல்லித்தானே ஆகணும். அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு அஞ்சியே தான் ஆட்சி நடத்த வேண்டிய சூழ்நிலை வரும். அதுக்கு காரணம் கூட இருக்கிற கூட்டணி கட்சியை பார்த்தா அஞ்சு அஞ்சு நடுங்குவாங்கன்னு பார்த்தா ஆரம்பத்திலே ஸ்டார்ட்லேயே டாப் கியர் போட்டு எதிர்கட்சியை பார்த்து நடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. விசிட்டர்ஸ் கேலரியில் தான் பாருங்க எதிர்கட்சிகளாம் அடுத்த முறை சீட்டு போடணும்னு சொன்னவங்க இன்றைக்கு பாருங்க பலமான எதிர்கட்சி, அதிகமான நம்பர்ஸ் எம்பிக்கள் கொண்ட பலமான எதிர்கட்சி அமைந்ததை பார்த்து விட்டு சொல்றாங்க பாருங்க. முன்னாடி நாங்கள் என்ன நினைச்சாலும் எங்க இஷ்டத்துக்கு எப்படி எப்படி வேண்டுமானாலும் சட்ட மசோதாவை பாஸ் பண்ணி என்னென்னமோ பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ அதை போலாம் பண்ண முடியாது. எங்களுக்கு இணையாக பலமான எதிர்கட்சி எம்பி சீட்டை வச்சுருக்கிறீங்க, எங்களுக்கு தொல்லை கொடுக்காதீங்கப்பா, நாட்டிற்கு தேவை ஒரு நல்ல எதிர்கட்சி, அந்த மாதிரி நல்ல எதிர்கட்சியாக அமைதியாக இருங்கப்பா, நாங்கள் எது பண்ணாலும் கொஞ்சம் எங்களுக்கு கையை தூக்கி ஆதரவு கொடுங்க கேட்டாங்க. ஆதரவு இந்த சபாநாயகர் தேர்வு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பாருங்க, அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் கிட்ட ஆதரவு கேட்டாராம். அதாவது மத்தியில் கூட்டணி கட்சி ஆட்சி அமைந்தாலும் இந்த சபாநாயகர் தேர்வு சம்பந்தமாக பிரச்சனை பண்ணாதீங்க எதுவும், உங்க இந்தியா கூட்டணி கட்சி சார்பாக சபாநாயகர் தேர்தலில் எந்த வேட்பாளர் நிறுத்தாதீங்கன்ட்டு ராஜ்நாத் சிங் அவர்கள் கேட்டாராம். அப்போ இந்தியா கூட்டணி சார்பாக வைக்கப்பட்ட கோரிக்கை என்னவென்றால், ஓகே பிரச்சனை கிடையாது, நீங்கள் கொடுக்குற ரிக்வஸ்ட்டை நாங்கள் ஏற்றுக்கிறோங்க, ஆனால் பாருங்க ஒரு கண்டிஷன், துணை சபாநாயகர் பதவியை எங்கள் இந்தியா கூட்டணிக்கு கொடுக்கணும்னு கேட்டாங்களாம். அதுக்கு ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களாம். ஓகே பிரச்சனை கிடையாது, அப்போ சபாநாயகர் தேர்தல் நடக்கட்டும். நடக்கும்போது இந்த சபாநாயகர் தேர்வு தேர்தல் சம்பந்தமாக வேட்பாளரை உங்கள் கூட்டணி கட்சி சார்பாக நீங்கள் ஒருத்தர் நிறுத்துங்க, எங்கள் இந்தியா கூட்டணி கட்சி சார்பாக நாங்கள் நிறுத்துகிறோம், யாருக்கு ஓட்டு நாடாளுமன்றத்தில் விழுதுன்ட்டு பார்த்து தேர்ந்தெடுத்து போன்ட்டு பாருங்க. இன்றைக்கு தேர்தல் நடக்குது. என்டிஏ கூட்டணி சார்பாக, ஓ சாரி டங்கு ஸ்லிப் ஆச்சு, ஃபுல்லாக சொல்லணும் இல்லைங்களா, மைனாரிட்டி என்டிஏ கூட்டணி சார்பாக ஓம் பிர்லா அவர்களை வழக்கம் போல் நிறுத்துறாங்க. இந்தியா கூட்டணி சார்பாக பாருங்க கேரளாவை சேர்ந்த எம்பியான கொடிக்குன்னில் சுரேஷ் என்பவரை சபாநாயகர் வேட்பாளராக நிறுத்துறாங்க. இந்த ரெண்டு சபாநாயகர் வேட்பாளர்களில் யாருக்கு அதிக பெரும்பான்மையாக நாடாளுமன்றத்தில் ஆதரவு கிடைக்குதோ அவர் தான் பாருங்க சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்படுவார். ஏன்னா பாருங்க நாடாளுமன்றத்தில் இருக்கிற ஒட்டுமொத்தமான எம்பிக்கள் எண்ணிக்கை ஐநூற்றி நாற்பத்தி மூணு. அந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணில் கிட்டத்தட்ட என்டிஏ கவர்மெண்ட்டு கிட்ட இரநூத்தி தொண்ணூற்றி மூணு வச்சுன்னுக்குறாங்க. இந்தியா கூட்டணியோட ஒட்டுமொத்தமான எம்பிக்கள் எண்ணிக்கை இரநூத்தி முப்பத்தி நாலு. ரெண்டுத்தையும் சேர்த்தா இரநூத்தி தொண்ணூற்றி மூணு இரநூத்தி முப்பத்தி நாலு, இந்த ரெண்டுத்தையும் சேர்க்கிற பட்சத்தில் ஐநூற்றி இருபத்தி ஏழு. ஸோ ஐநூற்றி நாற்பத்தி மூணு ஐநூற்றி இருபத்தி ஏழு போகிற பட்சத்தில் மிச்சம் பதினாறு. இந்த பதினாறு எம்பிக்கள் பாருங்க ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், இதர பிற கட்சிகள், சுயேட்சை எம்பிக்கள் எல்லாம் சேர்ந்து பதினாறு.
அப்போ மொத்தமாக சேர்த்து பாருங்க, வருகின்ற நம்பர் ஐநூற்றி நாற்பத்தி மூணு. இந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணில் இப்போதைக்கு பாருங்க என்டிஏ கூட்டணி கிட்ட தான் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு சீட்டு இருக்குது. அப்போ பாருங்க, ரெண்டு கூட்டணி கட்சிகளும் அவங்கவுங்க கூட்டணி சார்பாக சபாநாயகர் வேட்பாளராக நிறுத்துறாங்க. அப்போ எந்த சபாநாயகர் வேட்பாளருக்கு அதிக பெரும்பான்மையாக ஆதரவு கிடைக்குங்க? கண்டிப்பாக என்டிஏ கூட்டணி சார்பாக நிறுத்தப்படும் சபாநாயகருக்கு தான் நாடாளுமன்றத்தில் அதிகப்படியான ஆதரவு கிடைக்கும். இன்றைக்கு நடக்க இருக்கும் சபாநாயகர் தேர்தலையும் இந்த காணொலி பார்த்து கொண்டிருக்கும்போது சபாநாயகர் தேர்தல் முடிஞ்சு யார் சபாநாயகர் அப்படின்னு ஒரு ரிசல்ட் வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இருங்க இருங்க இருங்க, ஏதோ ஓடி நிற்குது, இது சோப்பு விளம்பரமா? ஓ, இந்த தேர்தல் ரிசல்ட் சம்பந்தமாக சபாநாயகர் யாருன்ட்டு ஆ பார்த்தீங்களா சொன்னோம் பார்த்தீங்களா?
That Sri Om Birla, a member of this House, be chosen as the Speaker of this House.
N D A சார்பாக நிறுத்தப்பட்ட சபாநாயகருக்கு தான் பாருங்க அதிக பெரும்பான்மையாக ஆதரவு கிடைத்து அவர் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் சபாநாயகராக. எந்த ஓம் பிர்லாங்க? ராஜஸ்தான் மாநிலத்தோட கோட்டா தொகுதி எம்பியான ஓம் பிர்லா அவர்கள். அவர் தானே, அவர் தான். ஆனால் பாருங்க, அவருக்கு மிக முக்கியமான ஒரு அடையாளங்குது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் பாருங்க ஒரு காமன்வெல்த் மாநாடு நடக்குது. நம்ம நாட்டில் கிடையாதுங்க, கனடா நாட்டில் நடக்குது காமன்வெல்த் மாநாடு. அந்த கனடா நாட்டில் நடைபெறும் காமன்வெல்த் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக நம்ம நாட்டில் இருக்கிற எல்லா மாநிலங்களில் இருந்தும் சபாநாயகர்கள் வராங்க. அப்படி வருகின்ற சபாநாயகர்களில் ஒருத்தர் தான் பாருங்க நம்ம ஓம் பிர்லா அவர்கள். அவருடைய தலைமையில் பாருங்க ஒரு கொடி அணிவகுப்பு, ஓம் பிர்லா அவர்கள் தலைமையில் ஒரு கொடி அணிவகுப்பு நடத்துறாங்க. நம்ம நாட்டில் கிடையாதுங்க, கனடா நாட்டில் அந்த காமன்வெல்த் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக போனவங்க பாருங்க ஒரு கொடி அணிவகுப்பு நடத்துகிறாங்க. அப்படி அந்த அணிவகுப்பில் கலந்து கொள்ள வந்தவர்கள் கையில் இருக்கு பார்த்தீங்கன்னா தேசிய கொடி. ஓம் பிர்லா அவர்கள் கையில் உட்பட வைத்திருக்கும் அந்த தேசிய கொடியில மேட் இன் சீனான்னு பிரிண்ட் ஆயிருந்தது. நம்ம நாட்டோட தேசிய கொடியை கையில் வச்சுன்னுக்கிறாங்க. ஆனால் பாருங்க, கொஞ்சமாவது அப்படி திருப்பி பார்த்தாங்களா? என்னப்பா இது நம்ம நாட்டோட தேசிய கொடியில் மேட் இன் சீனானுக்குது, ஏன்பா இதை போல் நம்ம நாட்டோட மான மரியாதைலாம் வாங்குறீங்க அப்படின்னு கூட பார்க்காம எப்படி கம்பீரமாக சிச்சினே நடத்துகிறாங்க பார்த்தீங்களா கொடி அணிவகுப்பை. நம்ம நாட்டோட தேசிய கொடியில் சீனாவோட பெயர் பொறிக்கப்பட்டிருக்குன்ற ஒரு விஷயம் கூட தெரியாம கையில் வச்சுக்கின்னு அணிவகுப்பு போனார் இல்லைங்களா? அதே ஓம் பிர்லா அவர்கள் தான். மணிப்பூர் பிரச்சனை நம்ம நாடு மட்டுமல்லாமல் உலக நாடுகள்லாம் பாருங்க, என்னப்பா இந்த மாதிரி அநியாயம் அக்கிரமம் உங்கள் நாட்டில் பண்ணுறீங்களேப்பா, கொஞ்சமாவது வாயை திறந்து எதுவுமே பேச மாட்டீங்களா, கேள்வி கேட்க மாட்டீங்களா, நடக்கிறதை தடுக்க மாட்டீங்களான்ட்டு பக்கத்தில் இருக்கிற நாடுகள்லாம் பாருங்க வந்து இந்த மணிப்பூர் சம்பந்தமாக கட்ட பஞ்சாயத்தில் வந்து இறங்கி கேள்வி கேட்டாங்க. எந்த நாடு மணிப்பூர் சம்பந்தமாக கேள்வி கேட்டாலும் நாங்கள் வாய் திறக்க மாட்டோமே. ஏன் வாய் திறக்கணும்? மூச்சு, அதை பற்றிலாம் பேசவே கூடாது. நாடாளுமன்றத்துக்கு நாங்கள் வந்தால் தானே, நாடாளுமன்றத்தை கூட்டினா தானே எங்ககிட்ட நீங்கள் கேள்வி கேட்பீங்க, நாங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொன்னோம். வரவே மாட்டோம், வரமாட்டோம், வரமாட்டோம், வரமாட்டோன்ட்டு வராமையே இருந்தாங்க. வேற வழியே இல்லாமல் பாருங்க, அந்த மணிப்பூர் குறித்து இவங்க வாய் திறக்காம நாடாளுமன்றத்துக்கு வராமல் இருந்த நம்ம ஜியை எப்படியாவது வர வைக்கணுன்றதுக்காக எதிர்கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து நாடாளுமன்றத்தில் பாருங்க நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வந்த அந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் குறித்து நம்ம ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். அந்த பதிவு செய்த காணொலி என்ன சொல்லியிருந்தோம், எதற்காக எதிர்கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து மோடி அவர்கள் ஆட்சிக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்க. மோடி அவர்கள் ஆட்சியை கவுக்கிறதுக்கா? நினைத்தாலும் அது நடக்காது. ஏனென்றால் நாடாளுமன்றத்தில் ஆட்சிக்கு தேவை மெஜாரிட்டி இருநூத்தி எழுபத்தி இரண்டு. அதற்கு மேலேயே மோடி அவர்கள் கட்சிக்கிட்ட மட்டுமே முன்னூத்தி மூணு சீட்டு இருந்தது. மணிப்பூர் பிரச்சனையை குறித்து பேசுங்கன்னு அவங்க வாயை திறக்க வைக்கிறதுக்காக தான் கொண்டு வரப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானம்னு சொல்லி அப்பதான் நம்ம ஜி நாடாளுமன்றத்துக்கு வந்தார், மெஜாரிட்டியை நிரூபிக்கிறதுக்காக. நான் யார் காட்டுறேன் பாருங்கன்னு சொல்லி நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரீங்க, மெஜாரிட்டி காட்டி நான் யாருன்னு காட்டுறேன் பாருங்க. தேக்கியே ஓ தீன் சோ தீன் முன்னூற்றி மூணு சீட்டு என்கிட்ட இருக்கு, வச்சுக்கோ, நம்பிக்கையில்லா தீர்மானம் ஒன்றும் பண்ண முடியாது, செல்லாது செல்லாது போன்னு சொன்ன பிறகு மெஜாரிட்டி காட்டினதுக்கு அப்புறம் இந்த மணிப்பூர் சம்பந்தமாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு அப்போ கூட பாருங்க பதில் சொல்லவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக அந்த மணிப்பூர் சம்பந்தமாக கேள்வி எழுப்பிய எதிர்கட்சிகளுக்கு கொடுத்த பதில், அட சும்மா இருங்கப்பா சும்மா இருங்கப்பா, வரோம் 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 வரோம், உங்கள் பிரச்சனை கொடுத்து பேசுவோம் பேசுவோம் பேசுவோன்ட்டு நக்கல் நையாண்டித்தனம் பண்ணாங்க. மோடி அவர்கள் கட்சி ஆட்சியில் இருக்கிற மணிப்பூர் மாநிலத்தில் நடந்த பிரச்சனையை குறித்து எதிர்கட்சிகள் கேட்கப்பட்ட கேள்விக்கு அவங்க சொந்த பிரச்சனைக்காக குரல் கொடுத்த மாதிரி, அட உங்க பிரச்சனைக்கு வரம்பா, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்ட்டு நக்கல் நையாண்டித்தனம் பண்ணவங்க இன்னைக்கு சொல்றாங்க பாருங்க, நாட்டிற்கு தேவை ஒரு நல்ல எதிர்கட்சி. ஏன் சொன்னாங்க? மைனாரிட்டி என்டிஏன்ற ஒரு இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தனி பெரும்பான்மை ஆட்சி நமக்கு கிடைக்கலன்னு சொன்னதுக்கு அப்புறம் இதை போல விஷயத்தெல்லாம் சொல்லித்தானே ஆகணும். கடந்த பத்து ஆண்டு கால ஆட்சியில் தனி பெரும்பான்மையோடு இருந்த அந்த சமயத்தில் நம்ம நினைச்சதெல்லாம் சாதிச்சிருந்த மாதிரி, நம்ம நினைச்சதெல்லாம் செஞ்ச மாதிரிலாம் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு அஞ்சு ஆட்சி நடத்த போகிற அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அந்த மாதிரிலாம் செய்ய முடியாது. அப்படி செய்ய முடியாதுன்றதுக்கு உதாரணம் தான் இந்த தேர்தல். இனிமே எது பண்ணாலும் சரிக்கு சமமாக எம்பிக்கள் எண்ணிக்கையோடு அதிக பலத்தோடு இருக்கிற எதிர்கட்சி கிட்ட டிஸ்கஸ் பண்ணாமல், எதிர்கட்சி துணை ஆதரவு இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. இதை விட படு பயங்கரமான வாய்ப்பெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் அடுத்தடுத்து வருவதற்கு காரணமாக இருந்த வாய்ப்பு எதுங்க? மக்கள் கொடுத்த தீர்வின் மூலமாக வந்த வாய்ப்பு. நான் பாருங்க, நான் நான் கிடையாதுங்க, நம்ம ஜி சொன்னது. நான் பாருங்க, மற்ற குழந்தைங்கள்லாம் பிறக்கிற மாதிரி நார்மலாக பிறந்த குழந்தை மாதிரி நான் பிறந்த குழந்தை கிடையாது. அப்போ நீங்கள் எப்படி பிறந்த குழந்தை ஜி அப்படின்னு கேட்டால் ஏன்னே கேட்கக்கூடாது. எதுக்கு ஏன்னு கேட்கணும்? பெரியவங்க ஒரு வார்த்தை சொன்னால் கேட்கணும். ஸ்ட்ரெயிட்டாக பாருங்க, பரமாத்மாவே அனுப்பி வைக்கப்பட்ட தேவதூதர். ரெண்டாயிரத்தி பதினாலில் பாருங்க, நான் மக்கள் சர்வன்ட்டுன்னாரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நான் சவுக்கிதார்னு சொன்னார், மக்களோட காவல்காரன்னு சொன்னார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் தேவதூதர்னு சொல்லிட்டாரு. ஆனால் உண்மையில் யார் பரமாத்மான்னு நாங்கள் காட்டுறோம் பாருங்க, பரமாத்மாக்குன்னு சொல்லி தேர்தல் மூலமாக காட்டினாங்க. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்புன்னு எதுக்கு சொல்கிறாங்க? இதுக்கு தான் சொல்கிறாங்க. நீங்கள் வேணா உங்களை பரமாத்மா ரேஞ்சில் வச்சுன்னு பில்டப் பண்ணிக்கலாம் ஜி. ஆனால் பாருங்க, பரமாத்மாவாகிய உங்களையே அந்த பரமாத்மான்ற இடத்துல வைக்கிறது எந்த பரமாத்மான்ட்டு மக்கள் சொன்னாங்க.
இப்படி தன்னைத்தானே பரமாத்மான்னு பில்டப் பண்ணி சுத்தி இருந்தவங்க பாருங்க, மைனாரிட்டி என்டிஏ ஆட்சி அமைந்த கையோடு அரே ஓ ஆட்சிக்கு தேவை மெஜாரிட்டி, நாட்டுக்கு தேவை ஒரு நல்ல எதிர்கட்சி. ஏதோ சோப்பு விளம்பரத்தில் வர மாதிரி அடுக்குமொழியெல்லாம் பேசுறாருங்க.
ஷூக்கு தேவை பாலிஷ், சொசைட்டிக்கு தேவை போலீஸ்.
அப்படி ஏதோ விளம்பரத்துக்காக வர்ணனை செய்வதை போல வர்ணனை பண்ண கையோட பாருங்க தமிழ்நாடு. என்னப்பா என்ன என்ன நினச்சின்னு? என்ன இந்த கள்ளக்குறிச்சி பக்கம் யாரும் இந்தியா கூட்டணி சார்பாக போய் பார்க்க மாட்டீங்களா? ராகுல் காந்தி அவர்கள் ஏன் போல, ஏன் பிரியங்கா காந்தி அவர்கள் போல? என்னப்பா இது, இந்தியா கூட்டணிக்குள்ளே இருக்கிற திமுக கட்சி நடத்துகிற ஆட்சி பண்ணுற தமிழ்நாட்டில் இவ்வளவு அநியாய அக்கிரம பெரிய சோக சம்பவம் நடந்திருக்கு. அந்த சோக சம்பவத்தை நாங்கள் சும்மா விட மாட்டோம். என்ன பண்ண போறீங்க ஜி? நேஷனல் அளவில் கொண்டு போக போகிறோம். இந்தியா கூட்டணிக்குள்ளே இருக்கிற திமுக கட்சி ஆட்சி பண்ணுற தமிழ்நாட்டில் இதை போல அநியாய அக்கிரமம்லாம் பண்ணினுக்கிறாங்க. இந்தியா கூட்டணி அதை கண்டுக்கிறதே கிடையாது. இதுதான் இவங்க லட்சணம் பாருங்க மக்களேன்னு சொல்லி நாடளவில் இருக்கிற மக்களோட கவனத்திற்கு இந்த கள்ளக்குறிச்சி விஷயத்தை கொண்டு போக போகிறாங்களாம். தப்பே கிடையாது. தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற இந்த சம்பவத்தை பாருங்க, நாடு முழுக்க மக்கள் கவனத்திற்காக போராட்டம் நடத்தி கொண்டு போய் சேர்க்கறது தப்பு கிடையாது. ஆனால் பாருங்க, என்டிஏ கவர்மெண்ட் இதற்கு முன்பாக கடந்த பத்து ஆண்டு கால ஆட்சியில் நடந்த சம்பவங்கள் என்பது ஏராளம். அதில் ஏதாவது ஒரு விஷயத்தை மக்கள் கவனத்திற்காக அவங்களே நாடு முழுக்க கொண்டு போயிருப்பாங்களா? அது மணிப்பூர் பிரச்சனையில் தொடங்கி பட்ட பகல்ல நான்கு ஐந்து அடுக்கு பாதுகாப்புகளை கடந்து உள்ள வந்து நாடாளுமன்றத்தில் கலர்குப்பி வீசினாங்க இல்லைங்களா? அதில் இருந்து இன்றைக்கு நாடு முழுக்க கொந்தளித்து கொண்டிருக்கும் நீட்டு முறைகேடு, கடந்த பத்து ஆண்டு கால ஆட்சியில் எண்ணிலடங்காத சொல்லி மாள முடியாத பிரச்சனை எவ்வளவு நடந்திருக்கு. அது எல்லாத்தையுமே நாடு முழுக்க நாட்டில் உள்ள மக்கள் கவனத்திற்கு ஏதாவது ஒன்று கொண்டு போயிருப்பாங்களா? ஏங்க எதை கொண்டு போகிறோமோ இல்லையோ, இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை நாடு முழுக்க கொண்டு போனோங்க. தேசிய அளவில் மக்கள் கவனத்திற்கு கொண்டு போய் சேர்த்தே ஆகணும். என்ன பாருங்க, நம்ம நாட்டில் எந்த மாநிலத்திலுமே மது விற்பனை என்பது இல்லவே இல்லை. தமிழ்நாட்டை தவிர்த்து மற்ற மாநிலங்களில், நம்ம நாட்டில் இருக்கிற மற்ற மாநிலங்கள் எல்லாத்துலேயும் பாருங்க மதுவிலக்கு இருக்குது. சுத்தமாக தூய்மையாக இருக்கிறாங்க அந்த மாநிலத்தில் இருக்கிற மக்கள் எல்லாருமே. குடியா அப்படின்னா என்னப்பா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவிலான மக்கள் மற்ற மாநிலங்கள் இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அங்கே மட்டும்தான் மது குடிக்கிற நபர்கள் அதிகமாக இணைகிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான் பாருங்க இந்த மது என்பதே இருக்குது. அப்படி இருக்கிற தமிழ்நாட்டில் மட்டுமே இருக்கிற மது போதாது போதாதுன்னு சொல்லி இப்படி கள்ளச்சாராயத்தின் மூலமாக மரணம் நடந்தால் நாங்கள் தேசிய அளவில் மக்கள் பார்வைக்கு கொண்டு போவோம் விட்டுருவோமா? கொண்டு போயே தீர்வோன்னு போராட்டம் பண்ண போகிறோம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ஆனால் பாருங்க, இப்போ இவங்க இந்திய கூட்டணி கட்சிக்குள்ளே இருக்கிற நிதிஷ்குமார் ஒரு சமயத்தில் இந்த கள்ளச்சாராயத்தின் மூலமாக நடந்த மரணத்தை குறித்து என்ன சொன்னார்? ஏங்க குடிச்சா செத்து தாங்க போவாங்க, அதெல்லாம் யாருக்கும் என்ன பொறுப்பெல்லாம் ஆக முடியாது, என்கிட்டலாம் வந்து எதுவும் சொல்லாதீங்க, நான்லாம் யாருக்கும் எந்த நஷ்டம்லாம் கொடுக்க முடியாதுன்ட்டு பீகார் மாநில முதல்வராக இருந்த சமயத்தில் குடிச்சா செத்து தான் போவாங்கன்னு சொன்னார். அப்படி சொன்னதை அடுத்து இன்றைக்கு இந்த கள்ளச்சாராயத்தின் மூலமாக நடந்த மரணத்தை நாடு முழுக்க நாங்கள் கொண்டு போனோம்னு சொல்கிற என்டிஏ கூட்டணி நிதிஷ்குமார் அவர்களை கண்டிச்சாங்க. ஏங்க என்னங்க அது, அவருடைய பதவி நாற்காலிக்கு ஆசைப்பட்டு அவர் என்னென்னமோ பேசினுக்காரு, அவரோட சிஎம் சீட்டுக்கு ஆசைப்பட்டு தான் இதே போல கேவலமான கருத்தெல்லாம் சொல்லுங்காருன்னு சொல்லி அவரோட சண்டைக்கு போனாங்க. ஆனால் என்னைய பாருங்க, குடிச்சா செத்து தான் போவாங்கன்னு சொன்னவரை கண்டிச்சாங்க, சிஎம் சீட்டுக்கு ஆசைப்பட்டு இதே போலாம் பேசினுக்காருன்னு. ஆனால் அவரையே கூட்டணிக்குள்ள சேர்த்து வச்சுக்கின்னு அவர் தயவோட ஆதரவோட மைனாரிட்டி என்டிஏ ஆட்சி நடத்தினுக்கிற இவங்க சொல்கிறாங்க பாருங்க, ஐயோ கள்ளக்குறிச்சி பிரச்சனையை நாடு முழுக்க கொண்டு போயே தீருவோம்.
நம்ம பொழப்பே அதுதானப்பா.
இந்த இடத்துல தான் நூற்றுக்கு நூறு இல்லை நூற்றுக்கு நூற்றி ஐம்பது சதவீதம் ஒட்டுமொத்தமாக நாடு முழுக்க மக்கள் கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு பின்னாடி இருக்கிறது மாநில அளவில் தற்கொலை மலை தானே எழுபத்தஞ்சு பர்சன்ட் அவரே அவர் வாயால் வாக்குமூலம் கொடுத்தாரு. இது போக எழுபத்தஞ்சு பர்சன்ட் இல்லைப்பா, மொத்தமாகவே நாங்கள் தான் இருக்கோன்ட்டு நம்ம ஜிஏ நிரூபிச்சிட்டாரு. இந்த போதை இருக்கு இல்லைங்களா, மது குடிப்பதன் மூலமாக வருகின்ற போதை. ஆனால் பாருங்க, அதை விட படி பயங்கரமான பல மடங்கு போதை ஒன்று இருக்குன்னு சொன்னால் இந்த ஆட்சி, அதிகாரம், பதவி இதெல்லாம் உட்கார்ற போதை. அந்த போதை தொடர்ந்து நம்ம கையிலேயே இருக்கணுன்றதுக்காக எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் போவார்கள். நாங்கள் சொல்லலைங்க, மரண வியாபாரி பார்ட் டூ புத்தகம் வெளியாக இருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த புத்தகத்தில் வந்த ஒரு பக்கத்தில் இருக்கிற சாப்டர் சொல்கிற விஷயம் இது. புத்தகத்தை குறித்து சொல்கிறோங்க, மரண வியாபாரி பார்ட் டூ. உடம்பு நிறைய எண்ணெயை ஊற்றின்னு மண்ணில் புரண்டாலும் ஒற்றை மண்ணு தானே ஓட்டம். அதே போல் தான் பாருங்க, நம்ம என்ன தான் அப்கிரேட் ஆகி அப்கிரேட் ஆகி பரமாத்மான்ற ரேஞ்சில் போய் உட்கார்ந்தாலும் யார் யாரை எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி எந்தெந்த சமயத்தில் உட்கார வைக்கணும் அப்படின்ற ஒரு தெளிவான முடிவு பார்த்துனுக்கிற மக்களுக்கு தெரியும். அது மக்களுக்கு தெரியும் அப்படின்ற ஒரு உண்மையும் பாருங்க, நம்ம பரமாத்மாவுக்கு இப்போ தெரியும். தெரிஞ்சு போச்சு இல்லைங்களா? ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ளே வந்த எல்லா விஷயம் குறித்து நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்கள் கமெண்ட். மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.